இன்னைக்கு முக்கியமான விஷயம்னு பேச போறோம். என்னன்னு கேட்டா பூனையின் ரகசியம். இந்த பூனையின் ரகசியம் எனக்கு தெரியும், நான் சொல்றேன். உங்களுக்கு தெரிஞ்சதை நீங்களும் கமெண்ட் பண்ணுங்க. அப்பதான் மற்றவங்களும் படிக்கலாம். எல்லாம் சேர்ந்து படிப்போம் இல்லையா? பூனையின் ரகசியம் சொல்ல போறேன், கேளுங்க.
எலி பிடிக்க வந்து குப்பை கலவு.
எலி பிடிக்க வந்து குப்பையில களவெடுக்கிறார் இல்லையா? நாங்க நினைச்சோம் எலி தான் பிடிக்கிறார் இல்லையா சாந்தி? பாருங்க, இல்ல கருவாடு கருவாடு.
அது ஏலி கலவு.
சரியா சாந்தி? இந்த பூனையோட ரகசியம் உங்களுக்கு தெரியுமா? இந்த பூனை வந்து பரல வெறுமையோட இருக்கணும்னு நினைச்சு வராங்க.
சரி.
இந்த பூனை வந்து அவ்வளோ அபூர்வமானது. அதாவது இந்த பூனை கிட்ட நாங்கள் பூனை சாபம் பொல்லா சாபம் சொல்றோம், உண்மையான கதை. அப்போ இந்த பாருங்க, அந்த பூனையை பாருங்க, எங்கள் வீட்டுக்கு வந்திருக்கு. இந்த பூனைம்மா நிறைய விஷயம் இருக்கு சொல்லுவாங்களே. இந்த பூனை இந்த
இறைச்சி கண்டு கிடக்குது.
என்னமோ இருக்கு போல, முள்ளு கிள்ளு கடிக்குது போல. நேற்று சாப்பிட்டு ஏதோ தெரியா கடிக்கிறாரு. சரி கடிக்கட்டும். அப்போ உறவுகளே, இந்த பூனை வந்து சரியான மாதிரி சாதுவான இருக்கும். அதுக்கு துப்புரவும் முக்கியம். நல்லா பாருங்க, பஞ்சு மெத்தையில தான் தூங்கும். ஆமா, பஞ்சு மெத்தையில தான் தூங்கும். பஞ்சு மெத்தையில் வீடுகளை பாருங்க, சுத்தமான இடத்தெல்லாம் தூங்கும். அப்புறம் அந்த ஜெராவை பண்ணாலும் மூடிட்டு போகும் இல்லையா? அப்போ வந்து இந்த பூனை வந்து சொல்லுவாங்க, குறுக்க போனால் அந்த சகுனம் சரி வரான்னு சொல்லி. இந்த பூனை போனால் குறுக்க போனால் சகுனம் போகிற பையனை சரி வரான்னு சொல்லுவாங்க தானே. வார்த்தையில் எதாவது மிஸ் பண்ண மன்னிக்கவும். பாருங்க, அந்த இன்னொரு கை எழுதுறாரு, அந்த எடுக்க சாப்பாடு ஒன்றும் எடுக்கிறதா பாருங்க, உங்களுக்கு விளங்குது சரியா? இந்த பூனை கிட்ட இருந்து சின்னத்துக்கு எக்ஸசைஸும் பழகலாம், எக்ஸசைஸ் பழகலாம் அந்த மாதிரி. அப்போ நாங்கள் வந்து ஒரு கட்டத்திலம்மா எனக்கு தெரிஞ்ச ஒரு வீட்டில் நானும் எங்களோட தம்பி போய் தூங்கியிருந்தோம் அந்த வீட்டில். அப்போ அந்த வீட்டில் அந்த போகுது சரியா? அப்போ அந்த வீட்டில் சரியா? அப்போ அந்த வீட்டிலம்மா என்ன செஞ்சான்னு தெரியுமா? அந்த வீட்டில் நானும் தம்பி வீட்டு தூங்கிக்கிட்டு இருந்தோம். தூங்கி கொண்டு இருக்காக்குல என் ஃப்ரெண்ட் ஒருத்தர் கட்டில தான் தூங்கினோம். தூங்கினா அந்த கட்டில ஜரா பண்ணிருச்சு சரியா? ஜரா பண்ண அப்புறம் அந்த பொடியை என்ன செஞ்சான் தெரியுமா? அந்த பூனை எடுத்து, நாங்கள் சின்ன ஆள், சாதாரண ஒரு வயசு இருக்கும் எங்களுக்கு, எங்களோட மூப்பு தான் அந்த பொடியை, சாதாரண எங்களோட 2 வயசு மூப்பு. அவன் என்ன செஞ்சான் தெரியுமா? பூனைக்கு சுருக்கு போட்டு தொங்க வச்சுட்டான். பூனை செத்துருச்சு சரியா? எங்களுக்கு நாங்கள் அவன் வீடே நாங்கள் வைனா வைனா சொன்னா கேட்கல. சுருக்கு பூனை இருக்கும் தானே பக்கத்து, ஓடாதே. இந்த சுருக்கு போட்டு போட்டு எங்கள் மூணுக்கே இதாகிட்டான். எங்களுக்கும் பாவமோ தெரியாது, கடவுள் காப்பாற்ற நான் மன்னிச்சு கேட்டுட்டேன். பூனை செத்துருச்சு. அப்போ செத்த போகிற இப்போ அவனோட வாழ்க்கையை பார்த்தா குடும்பமே செதறிச்சு. குடும்பமே செதறிச்சு. உண்மையான கதை. எங்களோட தம்பி இருந்தால் அவரும் சொல்லுவார்.
இனி அதுதான் சொல்ல வரேன், பூனை வந்து பொல்லாது, பூனைப்பா வந்து பொல்லான்னு சொல்கிறது நான் உணர்ந்தேன் அந்த அவர்கிட்ட இதனால. கோடீஸ்வரன், பட்ட கோடீஸ்வரன் ஆகிட்டான். எங்களை மாதிரி ஏழையாக தான் இருந்தான், கோடீஸ்வரன் போகிற குடும்பமே செதறிடுச்சு. அப்போ பூனைக்கு அவ்வளோ பவர் இருக்கு போல் இல்லையா? மக்களே, நீங்களும் பூனையை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள். நாங்கள் நிறைய விஷயம் படிக்க இருக்கு. சில படிக்கிறது எல்லாம் தெரிஞ்சுட்டு படிக்கிறதில்ல, சின்னத்துக்கு நாங்கள் எங்களோட அறிவுகளும் கொண்டு மற்றவங்களுக்கு சொல்லு ஷேர் பண்ணுவோம். வெறுமையோட இருக்கணும்னு நினைக்கிறேன். சும்மா யதார்த்தமாக எடுத்த வீடியோன்னு உங்களோட கருத்துக்களும் தெரிவிங்க. ஓகே.